ALP ஆன்மீகம் சேனல் நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். நான் உங்கள் ஏஎல்பி ஜோதிடர் மற்றும் பாரம்பரிய ஜோதிடர் மோனிகா ராஜ்கமல். இந்த பதிவில் நம்ம பார்க்க இருக்கிற தகவல் பார்த்தோன்னா, அட்சய ராசி வந்து கும்ப ராசியாக போயிட்டுருக்க நபர்கள் எப்படிப்பட்ட தானங்கள் கொடுத்தா உங்களுடைய வாழ்க்கையிலையும் நல்ல வளர்ச்சிகரமான சூழல் உருவாகும் அப்படிங்கிற தகவலை பற்றி தான் சொல்ல போகிறேன். அதற்கு முன்னாடி ஏஎல்பி ஜோதிடம் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க ஸோ ஸ்க்ரீனில் தெரிகின்ற என்னுடைய காண்டாக்ட் நம்பரை தொடர்பு கொண்டு தகுந்த கட்டணம் செலுத்திவிட்டு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நீங்கள் ஜாதகம் பார்த்து கொள்ளலாம். ஸோ ஜாதகம் என்பது ஏஎல்பி முறையில் தனியாக பார்க்கப்படுகிறது, அல்லது பாரம்பரிய முறையில் பார்க்கணும்னு நினைக்கிறவங்களும் பார்த்துட்ருக்காங்க. ஸோ உங்களுக்கு எந்த கன்சல்டேஷன் வேணுமோ புக் பண்ணி பார்த்து கொள்ளலாம். ஸோ இப்போ இந்த கும்பராசிக்காரங்க ராசி அதிபதியே வந்து சனி பகவான் தான். ஸோ அட்சய ராசி வந்து கும்பராசியாக போயிட்டுருக்கு அப்படிங்கிறவங்க வந்து எப்படிப்பட்ட தானம் கொடுக்கணும்னா, வெளிநபர்களுக்கு தானம் கொடுக்கறதை விட வீட்டில், அதாவது குடும்பத்தில் இருக்க நபர்களுக்குள்ளேயே வந்து நீங்கள் ஒரு நல்ல ஒரு முன்னுரிமை கொடுக்கறது ஆகட்டும், ஆறுதலாக பேசுகிறதாகட்டும், முக்கியமாக வந்து பெண்கள் வேலை செய்கிற இடத்துல பெண்கள் இருந்தாலும் சரி, குடும்பத்துக்குள்ளேயே மனைவி, குழந்தைங்க, பெண் குழந்தைங்க அல்லது அக்கா தங்கை, இந்த மாதிரி குடும்பத்துக்குள்ளேயே பெண்களுக்கு முன்னுரிமை கொடுத்து அவங்க மனசு நோகாமல் நடந்துக்கிறது, ஆறுதலாக நாலு வார்த்தை பேசுகிறது, அவங்களுக்கு சில உதவிகள் செய்து கொடுப்பது, இதுவே பெரிய தானமாக தான் கருதப்பட்டுருக்கு. ஸோ அட்சய ராசி கும்பமாக போயிட்டுருக்கிறவங்க பெண்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் முன்னுரிமை கொடுத்து பாருங்கள். நிச்சயமாக வாழ்க்கையில் பெரிதாக வந்து மாற்றம் நிகழ ஆரம்பிக்கும். முக்கியமாக பார்த்தோன்னா அட்சய ராசி கும்பராசிக்காரங்களுக்கு குடும்பத்தில் இருக்கக்கூடிய உங்களுடைய மனைவி குழந்தைங்களுக்கு வந்து எவ்வளோக்கு எவ்வளோ புரிஞ்சு நடந்துக்கிறீங்க, புரிதலோடு நடந்துக்கிறீங்க, கஷ்டப்படுத்தாமல் இருக்கீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்கு வாழ்க்கையில் கோடீஸ்வர யோகத்தை வந்து தேடி தரும், நல்ல வளர்ச்சிகரமான சூழலும் உண்டு பண்ணி தரும். ஸோ இதுதான் பெரிய தானமே, வேறு எதுவும் பெருசாக நீங்கள் செய்ய தேவையில்லை. ஸோ இந்த பதிவு அட்சய ராசி கும்பமாக போயிட்டுருக்க நபர்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும். உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இந்த பதிவை வந்து பகிர்ந்து கொள்ளுங்க, அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். மீண்டும் மற்றொரு பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.